அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் அவசர தேவைக்கு பதில் கிடைக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு அமலை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதாவது ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் சூரியன் உதயமாகும்போது நீங்கள் இந்த அமலை செய்யறதுக்கு தயாராக இருந்தீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அன்றைக்கு பகல் பொழுது முடிவதற்குள்ள உங்களுக்கு இதற்கான பதில் நிச்சயம் கிடைக்கும். அந்த அளவு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அமலை தான் நான் இன்றைக்கு சொல்ல போகிறேன். இந்த ஒரு அமல் மிகச்சிறப்பான ஒரு அமல். அல்லாஹ் தாலா தேர்ந்தெடுக்கப்பட்ட இன்னும் உலமாக்கள், இன்னும் வலிமார்கள், இன்னும் ஈமான்தாரிகள் தேர்ந்தெடுத்து ஓதக்கூடிய ஒரு மிகச்சிறப்பான ஒரு அமல். இன்ஷா அல்லாஹ் அவசர தேவையில் இருக்கீங்க அப்படின்னா, எனக்கு பண தேவை இருக்குது, அல்லது இன்றைக்கு இரவுக்குள்ளே எனக்கு இந்த காரியம் நடக்கணும், அல்லது எங்களுடைய இந்த சிரமங்கள் சோதனை நீங்கணும், ஏதாவது ஒரு காரியத்தில் எங்களுக்கு நல்ல செய்தி, நாங்கள் எதிர்பார்க்குற செய்தி கிடைக்கணும் அப்படின்னா இந்த அமலை மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா போதுமானது. இப்போது அந்த அமல் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல சூரியன் உதயமாகும்போது அப்போ தான் இந்த அமலை செய்யணும், அப்போ தான் இதனுடைய பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறாங்க. முதல்ல சூரியன் உதயமாகும்போது நம்ம நூறு முறை சூரா ஃபாத்திஹாவை நம்ம ஓதிக்கணும். இதுவே நமது துவாக்கள் அங்கீகரிக்கப்படுவதற்கு போதுமானது. இப்போது எங்களுடைய சிரமங்கள் தீரணும், தீராத ஒரு பிரச்சனை, வாழ்க்கையே ரொம்ப மோசமாயிட்டிருக்கு, இன்னும் பல வருஷமாக துவா கேட்குறோம், ஆனால் எங்களுக்கு கபூல் ஆகலை, இன்னும் எங்களுக்கு பண பிரச்சனை அதிகமாக இருக்குது, கடன் பிரச்சனை, வாழவே முடியல அப்படிங்கிற சூழ்நிலையில் இருக்கக்கூடியவங்க இந்த நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டையும் சேர்த்து செய்யுங்க, இன்னும் பலன் அதிகமாக கிடைக்கும். அதாவது சூரியன் உதயமாகும்போது நீங்கள் சூரா ஃபாத்திஹாவை நூறு முறை ஓதிக்கணும். அதற்கு பிறகு அஸ்மாவுல் பத்ரியின் இருக்கு இல்லையா, பத்ரு சஹாபாக்களுடைய பெயர்கள் அனைத்தையுமே சேர்த்து நீங்கள் ஒரு முறை ஓதிக்கணும். அதற்கு பிறகு முந்நூறு முறை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா போதுமானது. இந்த மூன்று அமலே மிகச்சிறந்த அமல். ஏன்னா அஸ்மாவுல் பத்ரியின் அப்படிங்கிறது, பத்ரு சஹாபாக்களுடைய பெயரை ஓதுறது அப்படிங்கிறது ஒரு சிறந்த ஒரு அமல். இது நம்மள பலரும் செய்யறது கிடையாது. இதை பற்றி நான் ஏற்கனவே நான் வீடியோக்கள் போட்டிருக்கேன். இதனுடைய சிறப்பு, அதை எப்படி ஓதணும் அப்படிங்கிற ஓதி காட்டக்கூடிய முறையும் நான் போட்டிருக்கேன். அரபி தமிழ்லையும் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் உங்கள் எல்லோருக்காகவுமே தமிழில் எப்படி ஓதலாங்கிறத ஃபஸ்ட்டு கமெண்ட் நான் லிங்க் கொடுக்குறேன். இன்னும் ஓதி காட்டக்கூடிய அந்த லிங்க்கையும் நான் உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன் இன்ஷா அல்லாஹ். அதை பார்த்துட்டு நீங்கள் சூரியன் உதயமாகும்போது பத்ரு சஹாபாக்களுடைய பெயரை நீங்கள் ரொம்ப தூய்மையான ஒரு இடத்துல, தூய்மையான நிலையில இருந்து நீங்கள் ஓதணும். இதை வந்து பீரியட்ஸ் டயத்தில் இந்த அமல் செய்யக்கூடாது.
இன்னும் இந்த பத்ரு சஹாபாக்களினுடைய பெயரை சொல்லும்போது நம்முடைய நியத் ரொம்ப ரொம்ப சிறந்ததாக இருக்கணும். அதாவது இவர்களுடைய பரக்கத்தான பெயரை கொண்டு என்னுடைய இந்த துவாவை எனக்கு அங்கீகரித்து கொடு யா ரப்பே அப்படின்னு சொல்லி நீங்கள் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா உங்களுக்கு பதில் தருவான். ஏன்னா இது உலமாக்கள் தேர்ந்தெடுத்து ஓதக்கூடியது. அவங்களுக்கு ஏதாவது ஒரு தேவை அப்படின்னா பத்ரு சஹாபாக்களுடைய பெயரை வச்சு தான் அவங்க வந்து அல்லாஹ்விடத்துல துவா கேட்பாங்க. அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா உடனேவும் பதிலும் கொடுப்பான். இன்னும் இந்த ஒரு அமல்ல நம்ம மிகச்சிறந்த ஒரு சூறாவை நம்ம நூறு முறை ஓதுறோம். சூரா ஃபாத்திஹா. சூரா ஃபாத்திஹாவினுடைய சிறப்பு நம்மள பலருக்குமே தெரியும். அது துஆவிற்கு அல்லாஹ் தஆலா பதிலளிக்கிறேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுக்கக்கூடிய ஒரு சூறா. அடுத்தது இந்த அமல்ல நம்ம என்ன செய்கிறோம்? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமை மூன்று முறை ஓதுறோம். இதுவே நமக்கு போதுமானது. பிஸ்மில்லாவே நமக்கு போதுமானது. ஏன்னா அதற்கே ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது. அதில் சிறந்த அல்லாஹினுடைய இரண்டு திருநாமங்கள் இருக்குது. இதுதான் இஸ்முல் ஆலம் அப்படின்னு சொல்லப்படுறது. எனவே இந்த பிஸ்மில்லாவையும் சேர்த்து நம்ம சொல்லும்போது மூன்று அமலாகுது நமக்கு. மூன்று அமலுமே முத்தான அமல் தான். இந்த மூணையும் சேர்த்து தான் நீங்கள் செய்யணும். இன்ஷா அல்லாஹ் இந்த முறையில் நீங்கள் ஒரு இரண்டு நாள் மட்டும் நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா நிறைய பேருக்கு வாழ்க்கையை மாற்றி கொடுத்துருக்கு இந்த பத்ரு சஹாபாக்களினுடைய பெயர்கள். அதை பற்றி நான் ஏற்கனவே நான் வீடியோக்கள் போட்டிருக்கேன். அதனுடைய கமெண்ட்ஸில் நீங்கள் படித்து பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும். பல வருஷமாக நான் ஓதிட்டுருக்கேன், இது என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு ரஹ்மத்தை கொடுத்துட்ருக்கு அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இது இந்த காலத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த அளவு பரிச்சயமான ஒரு அமல் கிடையாது. ஆனால் முந்தைய காலத்தில் வாழ்ந்தவங்களுக்கு எல்லாமே இது ரொம்ப ரொம்ப பரிச்சயமான ஒரு அமல். இது தேர்ந்தெடுக்கப்பட்டு ஓதக்கூடிய ஒரு அமல். அதனால் இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்வீங்க. அந்த அளவு உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் பரக்கத்தையும் அல்லாஹ் கொடுப்பான். ஏன்னா பத்ரு சஹாபாக்களுடைய பெயருக்கே பரக்கத்து இருக்குது. அதை நம்ம ஓதக்கூடிய வீட்டிலேயே அல்லாஹ் பரக்கத் செய்வான். அதை நம்ம புத்தகமாக நம்முடைய வீட்டில் நம்ம வச்சிருந்தாலே அந்த இடத்திற்கு ஒரு பரக்கத் வரும். அப்படிங்கும்போது அதை நம்ம ஓதும் போது அல்லாஹ் நமக்கு பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் நம்ம கேட்குறத விட அதிகமாக கொடுப்பான். எனவே வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக, ரொம்ப சந்தோஷமாக, நிம்மதியாக வாழணும். மற்றவங்களை போல நாங்களும் பெருவாழ்வு வாழணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த கவலையும் இல்லை. இனிமே உங்களோட வாழ்க்கையில் எல்லாமே வெற்றியும் எல்லாமே சந்தோஷமும் நற்செய்தியும் மட்டும்தான். இந்த அமலை மட்டும் நீங்கள் கையில் எடுங்க, அல்ஹம்துலில்லான்னு சொல்வீங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த ஒரு அமலை செய்து நாம் அனைவருமே அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் சிறப்பாக அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். ரிசுக்குக்கு கஷ்டப்படுறவங்க, இன்னும் பிள்ளைகளை கவனிக்க கூட சிரமப்படுற ஏழை குடும்பத்தினருக்கு இது ஒரு அரிய வாய்ப்பு. இந்த ரமலானை நல்ல முறையில் பயன்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஜாமியா மஅனமு சாதா அரபிக் கல்லூரி கடந்த ஐம்பத்தி ரெண்டு வருஷமாக சிறப்பாக நடைபெற்று வருது. இந்த கல்லூரியில் உங்களுடைய பத்து வயதுக்கு மேற்பட்ட ஆண் பிள்ளைகளை நீங்கள் சேர்க்க விரும்புனீங்க அப்படின்னா இதனுடைய சிறப்பு அம்சங்களை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. முதலாவது அஞ்சு வருஷம் மௌலவி ஆலிம் பட்டப்படிப்பு நடைபெறுது. இரண்டாவது S S L C plus one plus two மற்றும் இளங்கலை பட்டப்படிப்பு நடைபெறுது. மூன்றாவது அரபி, உருது, தமிழ், ஆங்கிலம், பாரசி போன்ற அஞ்சு மொழிகளில் எழுதவும் பேசவும் பயிற்சி கொடுக்கப்படுது. மூன்றாவது நவீன கணினி பயிற்சி கொடுக்கப்பட்டு டிசிஎஸ் சர்டிஃபிகேட்டும் வழங்கப்படுகிறது. நான்காவது திருக்குரான தஜ்வீது முறையில் மனனம் செஞ்சு ஹிஃப்லு பட்டமும் கொடுக்கப்படுகிறது. ஐந்தாவது தரமான கல்வி மற்றும் தரமான உணவு மூன்று நேரமும் கொடுக்கப்படுகிறது. இன்னும் தரமான காற்றோட்டமான வசதியான படுக்கை அறையும் கொடுக்கப்படுகிறது. மேலும் தரமான மருத்துவ வசதியும் வழங்கப்படுகிறது. இவை அனைத்துமே முற்றிலும் இலவசமாக செய்து கொடுக்கப்படுகிறது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான வாய்ப்பை எல்லோருமே பயன்படுத்திக்கோங்க. அல்லாஹ் யாருக்கு நலவை நாடுகிறானோ அவர்களுக்கு மட்டும்தான் மார்க்க ஞானத்தை வழங்குகிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய பத்து வயதிற்கு மேற்பட்ட ஆண் பிள்ளைகளை சேர்க்க விரும்புனீங்க அப்படின்னா மேலும் இதனுடைய விவரங்களை தெரிஞ்சுக்கோங்க. திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் புத்தாநத்தம் என்ற ஊரில் தான் இந்த அரபிக் கல்லூரி ஐம்பத்தி ரெண்டு வருடமாக வெற்றி நடை போட்டு நடந்து வருகிறது. எனவே இந்த கல்லூரியில் பிள்ளைகளை சேர்க்க விருப்பமுடையவங்க தொடர்பு கொள்ள வேண்டிய நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபது எண்பத்தி ஒன்பது பதினாறு அறுபத்தி ஒன்று. மற்றொரு நம்பர் தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி மூன்று எழுபத்தி ஆறு நாற்பத்தி ஐந்து அறுபது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.